ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன அடி அழுக்கு மூட்டை மாரி வந்திருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆமாங்க, நான் அழுக்கு மூட்டையாக தான் இருக்கிறேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ரொம்ப டயர்டு. என் ஃபேஸ் கட் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னாக்கா, ரொம்ப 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 வருஷம் கழிச்சு எனக்கு என் புருஷன் ஹெல்ப் பண்ணுறாரு. வந்து பாருங்க என்ன ஹெல்ப்புன்னு.
பட்டு கருப்பட்டிய பாசமுள்ள ரோசாவா பச்சாருப்பு வச்சிதுன்னு சொன்னாங்க.
வாசமுள்ள ரோசாவா கட்டு. எப்படியோங்க, நான் உண்மையாகவே ரொம்ப உடம்பே முடிஞ்சு படுத்தா கூட அவர் செய்யவே மாட்டார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ஷோல்டர் பெயின் வந்து அதிகமாக இருக்கிறதுனால, ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதுனால டாக்டர் வந்து இந்த மாரி வேலையெல்லாம் வந்து ஒரு வாரத்துக்கு செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அனீஷ் கை தட்டு போகிறான்.
ஆமாம், அதையும் நான் வந்து மீறி செஞ்சிருந்தேன். இந்த மாவு பார்த்தீங்கன்னாக்கா 4 கிலோன்றதுனால என்னால் ஏற்கனவே காலையில் கழுவி வச்சுட்டேன். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் வாஷ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதனால் அவரே வந்து இந்த வேலையை எடுத்து செஞ்சுருக்காரு. மணியனா அம்மி அரிக்கின அம்மி அரிக்கின மாமா, பச்சை அரிசியில் போட்டு அறிவாமா.
ம்.
ஏய் பார்த்து பத்திரம், மண்டியா பத்திரம் முக்கியம்.
தோசை மிகவும் முக்கியம் அமைச்சரே.
அதனால வந்து நீ வந்து அரிசி கழுவுறதுக்கு பதில் வந்து எடுத்து கீழே கீழே கொட்டி விட்டுரு போகிறேன். க்ளீனாக கழுவணும் அரிசி. நான் கழுவி வச்சுட்டேன், இருந்தாலும் கொஞ்சம் இது பண்ணும். நிறைய டஸ்ட்டெல்லாம் எடுத்துட்டேன் அதில். ஆ சண்டே கிளாஸ்க்கு
சண்டே கிளாஸ்க்கு சொல்றேன்.
கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்களேன்.
பசங்க வந்து ஒரே டிஸ்டர்பு. இன்னைக்கு சண்டேன்றதுனால ஒரு சண்டே கிளாஸ் போகிறேன்றதுனால சொல்லிட்டு போகிறாரு. ஓ, இனிமேல்ட்டு தான் வீட்டில் காய்கறி எதுவுமே இல்லை. நாங்களே ஹோட்டல் இன்னைக்கு பிரியாணி வாங்கின்னு வந்து ஹோட்டலில் சாப்பிட்டதை பாருங்க. சாப்பிட்ட குப்பை இங்கே இருக்குது. இனிமேல்ட்டு தான் போயிட்டு காய்கறிலாம் வாங்கிட்டு வந்து நம்ம சமைக்கணும். நாளைக்கு பசங்களுக்கு ஸ்கூலுக்கு திருத்தணும் இல்லையா, அதனால் நம்ம சமைக்கணும்.
ஏ ஆமாப்பா, நாளைக்கு ஸ்கூல் லீவு.
அப்படியா?
அனீஷ் ஸ்கூலுக்கு போறானோ இல்லையோ, லீவெல்லாம் கரெக்டாக கண்டுபிடிச்சி வச்சுக்கிறான்.
ஏ, எதுக்கு லீவு நாளைக்கு?
ஆ?
எதுக்கு லீவு நாளைக்கு?
நாளைக்கு கவர்மெண்ட் ஹாலிடே.
அப்படியா?
இல்லை, இது எப்படி தெரியுமா, எங்கள் வீட்டில் ஒருத்தன் உருப்படாத ஒருத்தங்கிறான். அவன் அப்படி தான் பண்ணுவான். கரெக்டாக லீவு நல்லா நோட் பண்ணி வச்சுப்பான். அவன் பேரை சொல்ல விரும்பலை, ஏன்னா அவன் மூஞ்சிலே முழிக்கக்கூடாதுன்னு நான் பார்க்குறேன்.
மூஞ்சியே முழிக்கூடாது. அந்த மாரி ஒரு ஜென்மங்க. அந்த ஜென்மங்க பேர் எடுத்தாலே சொர்ருன்னு ஏறிடுது எனக்கு, சுசுறு பத்தி மாரி.
என்னப்பா?
வேண்டாம், சரி ஓகே, நம்ம ஜாலியாக இருக்கிறோம். அவங்க பேச்செல்லாம் நமக்கு வேண்டாம்.
சரி அனீஷ், கம்முன்னு இருங்க.
அதனால் சும்மா லைட்டாக நீங்கள் வேற என் புருஷனை வேலை வாங்குறேன் அப்படின்லாம் நினச்சிக்காதீங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வீட்டில் யாருன்னா பார்த்தோன்னா என் புள்ள எவ்வளோ கஷ்டப்படுவான் பாரு, புள்ள கஷ்டப்படல, நான் தான் கஷ்டப்பட்டுக்கிறேன்.
அவருக்கு நான் ஒரு வேலையும் வாங்க மாட்டேன். அவருக்கு வேலை செஞ்சுட்டு வருவார் வெளியில் போய். மற்றபடி நம்ம கடைக்கு தேவை பொருளை வந்து நான் தான் கூட போய் வாங்கிட்டு வந்து தருவார். ஏன்னா அவருக்கு சில ஐட்டம்லாம் எடுக்க தெரியாது. ஓரியோ பிஸ்கெட் வாங்கின்னு வானா மேரி பிஸ்கெட் வாங்கின்னு வருவாங்க, மேரி வாங்கின்னு வானா குட்டை வாங்கின்னு வருவார். அதனால் 10 வாட்டி ஃபோன் பண்ணிடுவார். அதனால என் வேலை நானே செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானே செஞ்சுப்பேன். இப்போ நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கே போகிறேன்?
மாவு அரைக்க போகிறோம். மெயினாக அதுதான்.
மாவு, காய்கறி.
அரிசி மாவு. அது காய்கறி வந்து மாவு அரைச்ச பிறகு.
ஆமாம், இன்னைக்கு இதுதாங்க சண்டே விளாக். வேறு எந்த விளாகும் கிடையாது, ஸ்பெஷல்லாம் எதுவுமே கிடையாது. நான் போய் வந்து
இது ஆக்சுவலாக ஒரு சில பேர் கர்ப்பனோட வீடியோ போடாதீங்கன்னுலாம் ஒரு சில பேர் சொல்லியிருக்கிறாங்க.
ஏங்க பொம்பளைங்களே ஜட்டி பாடியெல்லாம் போட்டுன்னு ஆடுறாங்க, ஆம்பளைங்க கட் பண்ணின்னு போட்டுன்னு பண்ணுறதுனால ஒன்றுமே கிடையாதுப்பா.
மன்னிக்கவும்.
ஆமாம் சரிங்களா, நம்மனா டீசெண்டாக தான் போடுறோம். என்ன இது உனக்கு இப்படிலாம் இருக்குதுன்னு நினைக்கிங்க. ஆயில் நான் தேய்ச்சி வச்சுருக்கிறதுனால ஃபேஸ் அந்த மாரி இல்லை, யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஸோ நம்மளோட மாவு இன்னைக்கு போய் அரைச்சிட்டு நாளைக்கு தோசை சாப்பிட்ணுன்னு.
நம்மளோட மாவு இல்லை, அரிசியோட மாவு அது.
ஆமாம், நம்ம என் தோசைலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஹோட்டல் தோசை மாரியே இருக்கும் நைஸாக. இன்னும் மணியா நான் சாப்பிடல.
மணியன் சாப்பிடல.
ஆமாம், ஐயோ மணியா நான் பேர் சொல்லிடுறேன், சில பேருக்கு வேற பிடிக்கும் பிடிக்காது. ஓகே பரவாயில்ல, எனக்கு ஒரு அண்ணா கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். என்ன என்ன
உன்னா மாதிரி ஒரு ஆளுக்கு அண்ணன் கிடைக்கிறது கஷ்டம்தான்.
ஏய் என்னடா இப்படி சொல்லிட்டேன் என்ன யாருமே.
இல்ல அவரே டென்ஷன் ஆகாத ஆள், அவரே டென்ஷன் ஆயிருவாரு போல.
ஆனால் மணியா நான் மாரி பொறுமையாக இருக்க முடியாது, ரொம்ப ட்ரை பண்ணும் இருக்கணும்னா.
பாவம், எவ்வளோ பார்த்துருப்பாரு பாரு, எவ்வளோ பொறுமையா இருக்காருன்னு.
ஆமாம், மணியண்ணா அவர் வேலையே செய்ய மாட்டாரு. இன்னைக்கு அவரை வச்சு செஞ்சு நான் வேலை வாங்கிட்டேன் பாருங்க.
இதுக்கெல்லாம் காரணம் நீங்க தான் மணி அண்ணன்.
ஏய் வெடி கட்டுற, சூப்பரா வெடி கட்டுற.
நான் எங்க இருங்க, நான் எங்க எப்படி இருந்தவன்,
இப்படி ஆயிட்டேன்.
என் நிலைமை எப்படி ஆயிடுச்சு பாரு.
ஆமா,
நான் அந்த நிலைமை இப்படியா, அதாவது யாரோட நிலைமையும் ஒரே மாதிரி இருக்காது.
போயிட்டோம். ஆமா
எப்போ இருந்தாலும் அந்த நிலைமைய அந்த கடவுள் நினைச்சா.
ஆமா, அப்படியெல்லாம் இல்லை. என்ன பொண்டாட்டிக்கு ஹெல்ப் பண்ணுறதுனால நான் எனக்கு ஷோல்டர் பெயின் என்னால் முடியல. ஸோ இன்னைக்கு காலையில் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாமான்லாம் நான் கழுவி வேலை செஞ்சுட்டு தான் இருக்கிறேன் பாருங்க.
டேய்
அவருக்கு நான் வேலையே விட மாட்டேன். எவ்வளோ வேலைனாலும் நானே செஞ்சிருவேன். பரவாயில்ல, இந்த வேலை அவர் செஞ்சதுக்கு ரொம்ப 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 நன்றி
இது யூடியூபுக்கு நன்றி சொல்றியா, என்ன நன்றி சொல்றியா?
உனக்கு சொல்கிறேன்.
ஐயோ ஐயோ,
ஆனால் யார் யார் இந்த மாரி வேலை செய்கிறாங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு உதவி செய்கிறாங்கன்றது.
எத்தனை ஹஸ்பண்டா? இப்படி வாயா கொஞ்சம், இப்படி வாயா. இங்க இந்த பக்கம் வாயா, இந்த பக்கம் வாயா, இந்த பக்கம் வாயா. அந்த பக்கம் கிளாரிட்டியாக இருக்கும். எத்தனை ஹஸ்பண்டு எத்தனை ஒய்ஃபா?
ஆமாம், எத்தனை ஹஸ்பண்ட் எத்தனை ஒய்ஃப்க்கு வேலை செய்கிறாங்க அப்படின்னு ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
இல்லை இல்லை, எல்லா ஹஸ்பண்டும் எல்லா முன்னாடி வேலை தான் செய்வாங்க. சும்மா விட்றீங்களா நான் நீங்களாம்?
நீ செய்ய மாட்டேன், இந்த சீன்லாம் வேணாம், நீ செய்யவே மாட்டேன். இது ஃபர்ஸ்ட் டைம் அவர் மாவு கழுவுறதெல்லாம் செய்ய மாட்டார் அவர். ஸோ ஓகே, நான் இந்த விளாக் வந்து இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிடுங்க நம்ம சேனலை.
ஆமாம், அப்படியே பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க. இன்னைக்கு தான் இந்த சண்டே ஸ்பெஷல் வீடியோ, மாவு கழுவுற வீடியோ. ஓகே, பாய் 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 சொல்லிடு.
பாய்.
பாய்.
ஏன் ஏன் தேவையா தேவையா?